வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம அக்பர் அண்ட் பீர்பால் கதைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அக்பருடைய மனசை கூட இருக்கவங்களாம் சேர்ந்து ஏதோ செஞ்சு கலைச்சிட்டாங்களாம். அவர் பீர்பால் மேலே ரொம்ப கோபமாக இருந்தாராம். சின்ன விஷயத்துல பீர்பால் மேலே ரொம்ப கோவப்பட்டு, இனிமே நீ இந்த தர்பாருக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். பீர்பாலும் ரொம்ப மன வருத்தம் ஆகி மனசு உடைஞ்சு போயிட்டாராம். அப்புறம் பீர்பால், சரி நம்ம இங்க இருந்தா மன்னர் கண்டிப்பா நம்மளை வந்து திரும்பி பார்த்தாருன்னா நமக்கு மரண தண்டனை கொடுத்துருவாரு, அதனால நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். அப்புறம் அதே மாதிரி அவர் ஊரை விட்டே போயிட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அக்பருக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுமையா போச்சாம். எதுலையும் நாட்டம் இல்லையா. அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாராம், அவர் பீர்பாலை வந்து ரொம்பவே பிரிஞ்சிருக்காரு. அந்த பிரிஞ்சிருக்கிறதுனால அவர் மனசு ரொம்பவே வாடி போயிருக்குது. அதனால அவர் பீர்பாலை திருப்பி சந்திக்கணும்னு ஆசைப்பட்டாராம். திருப்பி தான் அவைக்கு அழைச்சிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாராம். உடனே தன் வேலையாட்களை அனுப்பி பீர்பாலை கூட்டிட்டு வர சொன்னாராம். பீர்பால் அங்க காணலையாம். எங்கேயுமே தேடி பீர்பால் கிடைக்கலையாம். அவரு தான் அமைச்சர்கள் கிட்ட கேட்டாங்களாம், பீர்பால் எங்க போயிருப்பாருன்னு. மன்னா, பீர்பால் ஆக்ராவும் இல்லை, ஜாகிர்லயும் இல்லை, அவர் வேற ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அக்பர் ரொம்பவே மன வருத்தம் அடைஞ்சிட்டாராம். இருந்தாலும் அவர் பீர்பாலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சாராம். அவருக்கு ஒரு வழி கிடைச்சிச்சாம். அடுத்த நாள் அவரு சொன்னாராம், எல்லாரும் இந்த ஊருக்குள்ள பாதி நிழலையும் பாதி வெயிலையும் நடக்கணும், யாரும் முழுசா நிழலையோ இல்லை வெயிலையோ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் என்னது இது இப்படி இப்படி சொல்லிட்டாரு, யார் அப்படி நடப்பாங்க, அதுக்கு என்ன வழி, இவர் ஏன் இப்படிலாம் சட்டம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக யாரும் வெளில வரலையாம். ஆனா ஒருத்தர் மட்டும் தலை மேல அந்த கயித்து கட்டில புடிச்சுக்கிட்டு வந்தாராம். இதை பார்த்துதான் அக்பர் கண்டுபிடிச்சிட்டாராம், கண்டிப்பா இது பீர்பால் தான் வந்து இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஆளை கூப்பிட்டு கேட்டாராம், ஏங்க உங்களுக்கு இந்த மாதிரி போக சொல்லி சொன்னது யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்பவே பயந்துட்டு, இல்லை இல்லை, இது என்னுடைய செயல்தான், நான் தான் இதை யோசிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். பொய் சொல்லாதீங்க, எனக்கு கண்டிப்பா தெரியும், இதை உங்களுக்கு யாரு சொன்னது, அவருடைய பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோச்சுக்காதீங்க மன்னா, அவர் வந்து என்னுடைய நண்பருடைய நண்பர், அவர் என் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு சட்டத்தை நீங்க போட்டதுனால எனக்கு ஒரு அவசர வேலை இருந்துச்சு, அந்த வேலையை நான் எப்படி நிறைவேற்றுறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள தான் வச்சுட்டு இருந்தப்ப அவர் தான் இந்த யோசனையை எனக்கு சொல்லி போக சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப அவர் கேட்டாராம், அவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்பவே தயக்கப்பட்டாராம். உடனே அக்பரே கேட்டுட்டாராம், அவர் பேர் என்ன, பீர்பாலா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாமா, நானும் நீங்க தான் அவரை வந்து தண்டனை கொடுத்துருக்கீங்களே, அதனால அவரை எப்படி கூட்டிட்டு வர முடியும், என்னுடைய அவசரத்துக்காக தான் வந்தேன், தயவு செஞ்சு அவருக்கு எந்த தண்டனையும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு கேட்டாங்க. போய் அவரை வர சொல்லு அப்படின்னு சொன்னாராம். மன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னா. ஆமா அவனை நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அவங்களை திருப்பி அவைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த நபரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு போய் பீர்பால் கிட்ட நடந்ததை சொன்னாராம். பீர்பாலும் திருப்பி தன்னுடைய தர்பாருக்கு வந்தாராம். இந்த கதை கொஞ்சம் உங்களுக்கு நகைச்சுவையாக தான் இருக்கும். என்னன்னா, அக்பர் ஒரு நாள் பீர்பாலோட நகர்வலம் வந்துகிட்டு இருந்தாராம். அப்ப எதர்ச்சியா வந்து, அதாவது மாறு வேஷத்துல வந்துட்டு இருந்தாராம். அப்ப எதர்ச்சியா ஒரு காட்சியை பார்த்தாங்களாம். ஒரு நல்ல ஆஜானுபானுவா இருக்கிற ஒருத்தர், ஒரு மனிதர், அதாவது அந்த நாட்டுடைய குடிமகன், தான் பொண்டாட்டிகிட்ட கண்டபடி திட்டு வாங்கிட்டு இருந்தாராம். அவர் அந்த அம்மா அப்படியா இப்படியா, இந்த வேலையை கூட செய்ய மாட்டேன், இந்த வேலையை செய்யாம நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு திட்டினாங்களாம். அந்த நபரும் வந்துட்டு எதுவுமே பேசாம கம்முன்னு போயிட்டாராம். இதை பார்த்து அக்பருக்கு ஆச்சரியமா, என்னது இது, இப்படி ஒரு நல்ல கம்பீரமான ஒரு ஆம்பளை ஒரு சின்ன அவங்க பொண்டாட்டிகிட்ட போய் இப்படி திட்டு வாங்கிட்டு இருக்கிறாரே, அவங்களுக்கு பயந்துட்டு போய் அந்த வேலையை முடிக்க போயிட்டாரே, என்னது இது, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். மன்னா, நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம பயந்துதான் ஆகணும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் அப்படிதான், ஏன் நானுமே அப்படிதான் அப்படின்னு சொன்னாராம். இதெல்லாம் முடியாது, அப்படிலாம் கிடையாது, எல்லா ஆம்பளைங்களும் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, இதை நான் பொய் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பீர்பாலும் அமைதியா இருந்தாராம். சரிங்க மன்னா, உங்க இஷ்டப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். ஒரு நாள் அவர் ஊர்ல இருக்கிற எல்லா குடிமகன்களையும் கூப்பிட்டாராம். எல்லாரும் வந்து வரிசையா நின்னாங்களாம். அப்ப அக்பர் ஒரு அறிக்கை விட்டாராம். யார் யாரெல்லாம் பொண்டாட்டிக்கு பயப்படாம இருக்கீங்களோ அவங்களாம் இடது பக்கமும், பொண்டாட்டிக்கு பயப்படுறவங்களாம் வலது பக்கமும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல எல்லாருமே வந்து வலது பக்கம் போயிட்டாங்களாம். ஆனா ஒருத்தர் மட்டும் இடது பக்கம் வந்து நின்னாராம். பீர்பால் உடனே வந்துட்டு ஆச்சரியமா பார்த்தாராம். அக்பரோ மாறு தட்டிக்கிட்டாராம். பத்தியா என்ன ஒரு குடிமகன், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், பத்தியா பீர்பால் நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே பீர்பால் சொன்னாராம், மன்னா அவசரப்படாதீங்க, அவரை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அக்பர் அவரை கூப்பிட்டு விசாரிச்சாராம். எல்லாரும் வலது பக்கமா போகும்போது நீ மட்டும் ஏன் இடது பக்கமா வந்த, உனக்கு உன் பொண்டாட்டி மேல பயமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வேற மன்னா, என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காங்க, நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தனிச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் எல்லாரும் வலது பக்கமா போகும்போது நான் மட்டும் தனிச்சு இடது பக்கமா வந்து நின்னேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அமைச்சர்கள் இருந்து பீர்பால்ல இருந்து எல்லாரும் சிரி சிரின்னு சிரிச்சாங்களாம். இன்னும் இந்த கதை உண்மைதானே?